muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். நமது muthuselvam weather man YouTube channel பக்கத்துடைய தினசரி வானிலை அறிக்கையை உடனுக்குடன் பெற நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு நேர்கிழக்கிலும் அரபிக்கடலில் கொச்சிக்கு நேர்கிழக்கிலும் இருவேறு தாழ்வு பகுதியில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக நேற்று முழுவதும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல் மற்றும் கொங்கு மண்டல பகுதிகளில் பரவலாக கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரையிலும் மழை பதிவாகிறது. அதே அடுத்தபடியாக அதே இரவில் வங்கக்கடலில் நிலவி வரக்கூடிய தாழ்வு பகுதி காரணமாக கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இந்த பகுதிகள் அதிகபட்சமாக இன்றைய தினம் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை, அதில் குறிப்பாக கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் வரையிலும் வந்திருக்கிறது. விழுப்புரத்தில் 19 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட 17 சென்டிமீட்டர் நினைக்கிறேன், அந்த அளவிற்கு கனமழை பொழிவு பதிவாகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பதிவாகிறது. அங்கும் மயிலாடுவில் 14 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய மாவட்டங்களில் கடந்த ஒரு இரு வாரமாகவே மழை வெளு வெளுவென்று வெளுத்து கொண்டிருக்கிறது. நிறைய இடங்களில் ஏரி குளங்கள் உடைப்பு, ஊருக்குள் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நிறைய இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு. இதில் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, வடகிழக்கு பருவமழையில் கூட இப்படி ஒரு மழை பெய்திருக்காது. வட மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர பகுதிகள் அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு மழை. சொல்லிக்கிட்டே போகலாம், நீண்டு கொண்டே பட்டியல் போகும். ஏன்னா நம்ம இதை பற்றி எந்த பின்வாங்கல் இல்லாமல் கரெக்டான டயத்தில் கரெக்டான அப்டேட்டை நம்ம கொடுத்தோம். ஃபஸ்ட்டு மார்ச்சில் ஒரு நிகழ்வு வரும்னு சொன்னோம். ஆனால் அந்த மார்ச் நிகழ்வு அந்த வெர்சன் டிஸ்டர்பன்ஸ் காரணமாக தாமதமாகி கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஏப்ரல் 12ஆம் தேதி நம்ம பக்கம் வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு 3 நாள் மிகச்சிறப்பான மழையை கொடுத்தது. அதற்கு பிறகு மே மாதத்தில் ஒரு மிகச்சிறப்பான மழை இருக்கின்ற அந்த நிகழ்வு முடிவடையும் போதே நம்ம சொன்னோம். அதுக்கு முன்னாடியே அந்த மார்ச் நிகழ்வை பற்றி பேசும்போதே மே மாதம் முழுவதுமே ஒரு மிகச்சிறப்பான மழைப்பொழிவு காணப்பட போகிறது. தமிழ்நாட்டிற்கு ஒரு நிகழ்வு குமரிக்கடல் குறிப்பாக துல்லியமாக 100% ஷியரான ஒரு அப்டேட், துல்லியமாக குமரிக்கடலை மையம் கொண்டிருக்கிறது. குமரிக்கடலை உருவாகி அது மன்னார் வளைகுடா வந்து பாக்ஸல சந்தி வந்து வங்கக்கடல் வரைக்கும் முன்னேறி வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பருவமழையை போன்ற ஒரு மழையை கொடுத்து அது மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் கிட்ட போய் தாழ்வு பகுதியை மாறி அது அடுத்தபடியாக ஒடிசாவோ வங்கதேசமோ நம்மளுடைய கணிப்புகளை கொடுத்த மாதிரி இன்றைக்கி சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கொடுக்கக்கூடிய அப்டேட், நீங்கள் நீண்ட கால அறிக்கைகளில் தமிழ்நாட்டிற்கு எப்போ மழை இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்கன்னா நம்ம muthuselvam weather man YouTube சேனலை கரெக்டாக நம்ம அப்டேட் பண்ணிடலாம். இப்போ வந்து ப்ரெடிஷன் படி அடுத்த 48 மணி நேரத்திற்கு தென் தமிழக மாவட்டங்களில் கனமழையும், ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அதி கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், குறிப்பாக இந்த கோயம்புத்தூரை காட்டிலும் தேனிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே சிறப்பான மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. இதில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் நாளை தினம் பரவலாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே ஏரி குளங்கள் நிரம்பக்கூடிய அளவிற்கு மழை இருக்கிறது. விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கும், வலுவாகவே பெய்யும். நாளைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் வலுவான மழை இருக்கிறது. இதுவரையிலும் பெய்த மழையை விட நாளை தினம் கூடுதலாகவே இந்த தூத்துக்குடி மாவட்டம் சுற்றுவட்டார பகுதியில் மழை பெய்யும். ஏன்னா இந்த சுழற்சி நம்ம தென்கிழக்கு பகுதி கொச்சி திருவனந்தபுரம் இடைப்பட்ட பகுதியை மையம் கொண்டு அது தென் தமிழகம் வரைக்கும் அதோடைய காற்று திசை வருகிறது. இந்த வெளி சுற்றுன்னு சொல்லுவாங்க, தாழ்வு பகுதியை வெளி சுற்று தென் தமிழகம் வரை வருகிறது. அப்படி இருக்கும்போது மிக மிக கனமழை இருக்கும் தென் மாவட்டங்களில். அதனால நாளை தினம் மேற்கு தொடர்ச்சி மலையை அரசாங்கம் முக்கியமாக கவனிக்கணும். நிறைய இடங்களில் இந்த மலையோர பகுதியில் நிலச்சரிவுகளும் தொடர் கனமழையினால் காற்றாற்று வெள்ளங்களும் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு அருவிகளும் ஏற்படும். இதனால் நம்ம தமிழக அரசாங்கம் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை கவனிக்கணும். கன்னியாகுமரி மாவட்டங்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தணும். நாளை மறுநாள் ஒருவேளை சுழற்சி தொடர்ந்து நீடிக்கும் பட்சத்தில் 25ஆம் தேதிக்கு மேலேயும் மழை வாய்ப்புகள் கூடிக்கிட்டே போகும். அப்படி இருக்கிறதுனால தமிழக அரசாங்கம் கொஞ்சம் விழிப்புடன், அதாவது ஏற்கனவே நல்ல பணிகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் இன்னமும் இந்த உயிர் சேதங்கள்லாம் தடுக்கக்கூடிய வகையில் இந்த அணைகள் பக்கத்திலும் நீர் நிலைகள் பக்கத்திலும் பொதுமக்களையும் அந்த கால்நடைகளையும் பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்துவது போன்ற முகாம்கள், பேரிடர் மேலாண்மை குழுக்களை தயார் நிலையில் வைப்பது போன்ற விஷயங்களை அடுத்த 48 மணி நேரத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் கையாள வேண்டும். குறிப்பாக இப்போதே வந்து இந்த சுற்றுடைய இறுதி கட்டமாக நம்ம 2 நிகழ்வுகள் வந்துருச்சு. இப்போ ஒரு சிஸ்டம் நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட கடந்த 7-8 நாட்களாக மழை கொடுத்து தற்போது வங்கக்கடல் போயிருக்கு, தற்போது அரபிக்கடல் உருவாயிருக்கக்கூடிய நிகழ்வு வந்திருக்கிறது. சரி, இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எப்போ மழைப்பொழிவு இருக்குது? இந்த மழை இன்னும் ஒரு 2 நாள் 3 நாளோட நல்ல மழை பெஞ்சு இது நிறைவடையும். அதற்கு பிறகு இந்த தென்மேற்கு பருவமழை எந்த ஒரு நிகழ்வு இல்லாத காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறாத ஒரு சூழ்நிலை காணப்படும். ஏன்னா இந்தியன் ஓஷனில் அதுக்கு சாதகமான தாழ்வு பகுதி இல்லை, எதிர்பக்க சுழற்சி இல்லை, அதே சமயங்களில் வங்கக்கடலிலும் தாழ்வு பகுதி இல்லை. அப்படிங்கனால தென்மேற்கு பருவமழை பலவீனம் அடையும் போது தமிழ்நாட்டில் பலம் அதிகரித்து வெப்பச்சலன இடிமழை பெய்யும். அதனுடைய தாக்கம் என்பது வருகின்ற ஜூன் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாட்டில் வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய தமிழக உள் மாவட்டங்கள், தென் தமிழகம் என மீண்டும் அந்த 27ஆம் தேதி, இந்த மாத இறுதி 27ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக படிப்படியாக வெப்ப சலன இடிமழை தீவிரமடைய ஆரம்பிக்கும். மறுபடியும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடே ஒரு 15ஆம் தேதிக்கு பிற்பாடே ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ வங்கதேசம் மேற்கு வங்க பகுதியில் உருவாகி அது வட இந்தியாவை நோக்கி நகர்ந்த பிறகு முழுவதுமான தென்மேற்கு பருவமழை தீவிரத்தை காட்டும். ஏன்னா பொதுவாகவே இப்போ லானினா தொடங்கியிருக்கிறதை தவிர்த்து லானினா உச்சத்தை தொடலை. எந்த ஒரு ஆண்டுகளிலும் லானினா நன்றாக இருக்கக்கூடிய ஆண்டுகளை தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அதனால முதல் 2 மாதங்கள் அப்படி இப்படி தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை பெரிய அளவிற்கு வந்து கொட்டவும் செய்யாது. ஆனால் ஆகஸ்ட்டுக்கு பிறகு வெளு வெளுன்னு வெளுத்து எல்லா ஏரி குளங்களும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவில் குறைந்தபட்சம் ஆகஸ்ட் முதல் வாரத்துலேருந்தே ஒரு வாரம் போதும். இந்த மேற்கு தொடர்ச்சி அணையெல்லாம் நிரப்புறதுக்கெல்லாம் ஒரு வாரம் போதும். அவ்வளோ அணை நிரப்பி விட்டுட்டு மேட்டூர் அணை நிரப்ப தண்ணீர் வந்துடும். அதனால் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக ஆடி 18ஆம் பிறகுக்குள்ளே அனைத்து ஏரிகள், அனைத்து குளங்கள், மத்திய தமிழக உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஏரி குளங்களையும் தென்மேற்கு பருவமழை நிரப்பிடும். செப்டம்பர் மாதங்களில் வெள்ளப்பெருக்கு எல்லா நிரப்பும். ஆகஸ்டில் நிரப்பும், செப்டம்பரில் வெள்ளப்பெருக்கு, அக்டோபரில் மழை படிப்படியாக பின்வாங்கி வடகிழக்கு பருவமழை அக்டோபரில். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் முன்கூட்டியேவே, அதாவது வருஷம் வருஷம் 21ஆம் தேதி 22ஆம் தேதிக்கு மேலே தொடங்கக்கூடியது இந்த வருஷம் ஒரு 15ஆம் தேதிக்கு பிற்பாடே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படும். முன்கூட்டிய நிகழ்வுகள் இந்த வருஷம் இருக்கும். அதாவது கடந்த வருஷம் போன்று தாமதமாக தொடங்காது. இந்த வருஷம் ரொம்ப முன்னாடி வரலாம். ஒருவேளை அக்டோபர் முதல் வாரத்தில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கலாம். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையில் நம்ம ப்ரெடிஷன் படி அதுதான் நிலைப்பாடு. அப்படி இருக்கனால வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்குகின்ற காரணத்தினால நீங்கள் இந்த விவசாயிகள் இந்த முன்கூட்டிய பணிகள் இந்த ஆண்டு கண்டிப்பாக முன்கூட்டிய பணிகளை தொடங்கிருங்க. ஏன்னா லானினா ஆண்டில் கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். அதில் குறிப்பாக இந்த அக்டோபர் முதல் டைமில் நல்ல ரெயின் இருக்குது. ஏன்னா நீங்கள் பின்னாடி மழையை கூட பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். முன்னாடி மழை அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய முன்னாடி மழை நல்ல மழை, பருவமழை கிடைக்க போகுது தென் மாவட்டங்களில், வட மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில். அதனால் அதை கணக்கிட்டு பணிகளை மேற்கொள்ளுமாறு அன்புடன் அறிவுறுத்துகிறேன். மீண்டும் ஒரு விரிவான அறிக்கையுடன் சந்திப்போம். தென் மாவட்டங்களுக்கு அடுத்த 48 மணி நேரத்திற்கும் தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களிலும் அடுத்த 48 மணி நேரத்திற்கு மழை சிறப்பாக பெய்யும் என எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அறிக்கை.